ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Aksara Annamalai நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். February மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த பிப்ரவரி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் என்ன, ஒன்றாம் தேதியிலேருந்து என்னென்ன கிரக மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. சந்திரன் தன்னுடைய சொந்த வீடான கடகராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. சிம்ம ராசியில் கேது, கும்ப ராசி மகர ராசியில் மகர ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை. இதில் செவ்வாய் உச்சபலத்தோடு இருக்கார். கும்ப ராசியில் ராகு இருக்கார். மீன ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் மாத ஆரம்பமான பிப்ரவரி மூணாம் தேதி அன்னைக்கு புதன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சூரியன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. செவ்வாய் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் தன்னுடைய உச்ச வீடான மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான கிரக மாற்றங்கள். இந்த மாற்றத்தினால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மாறப்போகிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். இதில் இந்த மாதத்தில் உங்களுக்கு வேறு கிரக பெயர்ச்சிகள் எதுவும் கிடையாது. அதனால் சந்திரனை பேஸ் பண்ணி தான் இந்த மாதம் எல்லாமே ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இருக்கிறதே இருபத்தெட்டு நாள் தான். இதில் தமிழ் மாத பிறப்பு, அதாவது மாசி மாத பிறப்பு பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் பதி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. அதனால் சீக்கிரம் சீக்கிரமாக எல்லாமே நடக்கிற மாதிரி இருக்கும். அதற்கேற்றாற் போல் உங்களுக்கு நற்பலன்களும் அமைய வேண்டும். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். கடகராசி நண்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்கள். கடகராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சந்திரன் தன்னுடைய பயணத்தை உங்கள் ராசியிலிருந்தே துவக்கிறார். இதனால் இந்த மாதம் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்கும். இன்ஃபேக்ட் ஒன்று சொல்லப்போனால் மொதல் நாளே முதல் இரண்டு நாட்கள்லேயே பௌர்ணமி வருது. தெளிவான சிந்தனையோடு இருப்பீங்க. ஸோ ஆரம்பமே அமர்க்களமாக இருக்குது. அதனால் சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். அதே சமயம் யோகாதிபதி கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குருவும் செவ்வாயும், குரு உச்சத்துக்கு பக்கத்தில் இருக்காரு, செவ்வாய் உச்சஸ்தானத்திலிருந்து தசமஸ்தானத்தை பார்க்கறதுனால வேலை ரீதியாக புதிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நட்புகள் உதவிகரமாக செயல்படுவார்கள். சில நட்புகள் தங்களுடைய டாமினேஷனை வெளிப்படுத்துவாங்க. அதனால் அவங்க விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் பட்டும் படாமலும் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு நட்புக்கள் விஷயத்தில் சில புதிய மாற்றங்கள் ஏற்படுறதுனால, அதாவது புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படுறதுனால உங்களுடைய வியாபார ரீதியான முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். படிப்பில் அவங்களால அவங்க கெ கெட்டிக்காரத்தனம் வெளி கெட்டிக்காரத்தனத்தை வெளிப்படுத்தி பெரிய மனிதர்களின் தொடர்பையும் நட்பையும் பெறுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், அதாவது கடகராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானாதிபதி உச்சத்தை நோக்கி பயணிக்கிறாரு. ஆனால் எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஜ பிப்ரவரி பன்னெண்டாம் தேதிக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள் ஏற்பட்டதுக்கான சூழ்நிலை இருக்குது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் உங்கள் உறவுகளே உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உறவுகளே உங்களுக்கு ஆப்போசிட்டாக பேசுவாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனமாக பேசுகிறதா அவங்க சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலி நீங்கள் தான் கரெக்டாக பேசுவீங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிக பிரசங்கித்தனமாக பேசுகிறீங்க. அவங்கக்கிட்ட ஆர்குமெண்ட் பண்ணி ஜெயிக்க முடியாது. ஆனால் உங்களுடைய தரப்பு நியாயமான பாயிண்ட்ஸை, வேலிட் பாயிண்ட்ஸை மட்டும் முன் வச்சுட்டு நீங்கள் அவங்களுடைய டெசிஷனுக்கு விட்டுருங்க. அவங்களா அதை சரி பண்ணிவிட்டு ஓகே இவர் சொன்னது கரெக்டு தானே புரிஞ்சுக்கிட்டு வர வரைக்கும் பொறுமையாக இருங்க. இதில் அஷ்டமஸ்தானத்துக்கு நான்கு கிரக ஐந்து கிரக சேர்க்கை ஏற்படும். அதற்கு குரு பார்வை இருக்கிறதுனால சுப செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது வந்து ஏழாம் இடத்திற்கு இரண்டாம் இடம், அதாவது உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக பண வருமானம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் தங்களுடைய படிப்பாற்றலின் மூலமாக குடும்ப கௌரவத்திற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இதில் இந்த மாத கடைசியில் அந்த குழந்தைங்களுடைய மேல் படிப்புக்காக என்ன பண்ணணும் அப்படிங்கிற டிஸ்கஷன் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அவர்களால் குடும்ப கௌரவம் உயர்வதற்கான வாய்ப்பும் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள், திருமண வயதில் இருக்கும், திருமண பேச்சுவார்த்தைகளில் இருக்கும் இளம் ஆண் பெண்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் சற்று தாமதம் ஏற்படும் அல்லது பதட்டம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருந்தாலும் மாத கடைசியில் அந்த சாதகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண விஷயம் மட்டும் இல்லைங்க, காதல் விஷயத்திலும் உங்களுக்கு எதிரியாக இருப்பவர்களே உங்களுக்கு நட்பாக செயல்பட்டு உங்கள் காதலில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கடகராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள் வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதுசாக சொந்தமாக தொழில் துவங்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு நல்ல மென்டார், உங்களுக்கு நல்ல அட்வைஸ் கொடுக்கக்கூடிய நபர் தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி உங்களுக்கு லோன் வாங்கி கொடுக்கறதுக்கோ அல்லது தானே லோன் கொடுக்கறதுக்கோ முயற்சி எடுப்பார். இதனால் உங்களுக்கு தனிப்பட்ட திறமையை வெளிப்படுத்தி ந நல்ல பெயரை எடுப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கடகராசியில பிறந்த கலைத்துறை நண்பர்கள் சற்று எதிரிகளின் செயல்பாடுகளால் சங்கடத்தை அனுபவித்தாலும் எண்ட் ரிசல்ட் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் வருமானத்தில் குறைவு இருக்காது. கடல் கடந்த தொடர்புகள் மூலமாக தொழில் விருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கடல் கடந்த தொடர்புகள் மூலமாக லாபம் பெருகுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியில பிறந்த பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு மாத பிற்பகுதியில் வார்த்தை விரயங்கள் ஏற்படுமே அன்றி அதனால் பெருசாக லாபம் இருக்காது. ஆனால் தேவையான அளவுக்கு பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். அதாவது வருமானத்தில் பெரிய ஏற்றமோ பெரிய இறக்கமோ இல்லாத மாதமாக இருந்தாலும் எதிரிகள் தொல்லை அதிகரிக்கிறதுனால நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி வழிபாடு. அதுவும் குறிப்பாக அமாவாசை, மாசி அமாவாசை, அது என்னைக்கு வருதுன்னா பிப்ரவரி பதினேழாம் தேதி அன்னைக்கு, பிப்ரவரி பதினேழாம் தேதி அன்னைக்கு வருது மாசி அமாவாசை. அன்னைக்கு போயிட்டு பிரத்யங்கரா தேவியை நீங்கள் மிளகாய் வற்றலை போட்டு வியாபா வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில வியாபாரத்தில் இருந்த எதிரிகளின் தொல்லை அகலும். உங்களுடைய ராசிக்கான பலன்கள் அப்படிங்கிறது வந்து உங்கள் உடம்புக்கான பலன்கள், உங்களுடைய உயிருக்கான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப்புக்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர், கீழே ரெண்டாவது நம்பர் வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கும் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த இரண்டு எண்களிலும் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கான, இது நீங்கள் ஜாதகம் அனுப்பணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை அனுப்பி அதற்கான கேள்விகளை அனுப்பி அதற்கான பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்த ஒரு வருடம், அடுத்த வருஷம் எப்படி இருக்கும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் என தெளிவு பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Aksara Annamalai நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய அந்த February matham இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாசமாக வருதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த மாதத்தினுடைய முதல் நாளே முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தமானது தைப்பூசம் வருதுங்க. இது தைப்பூசம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, அதாவது முருகப்பெருமான் வந்து கடுமையான தவம் செய்து சிவபெருமானுக்கும் அம்பாளையும் நோக்கி ஒரு கடுமையான தவம் செய்கிறார். அந்த கடுமையான தவத்தினுடைய பலனாக அவர் என்ன கேட்கிறாருன்னா, அவருக்கு முக்கியமான வந்து ஒரு பெரிய ஆயுதத்தை அவர் கேட்கிறார், சூரனை எல்லாம் சம்ஹாரம் செய்வதற்காக. அப்போதான் பராசக்தி அன்னை அவனுக்கு தனக்கு தன்னுடைய சக்திக்கு நிகரான அந்த சக்தியாயுதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேல் வழங்குகிறாங்க. அந்த வேல் வழங்கக்கூடிய அந்த அற்புதமான நாள் அப்படிங்கிறது தான் தைப்பூசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த தைப்பூசத்தில் நிறைய சிறப்புகள் இருக்கு. நம்ம நினைக்கலாம் முருகப்பெருமானினுடைய அப்பா அம்மா தானே அவங்க, அவங்க கேட்டால் கொடுக்க போகிறாங்க, இதுக்கு ஏன் ஒரு கடுமையாக தவம் பண்ணுறாரு அப்படின்னா நம்ம நினைக்கலாம். ஒரு குழந்தை வந்து அப்பா கிட்ட போய் எனக்கு இன்னைக்கு உடனே ஒரு வீடியோ கேம் வாங்கி வேணும் அப்படின்னு கேட்ட கேட்குது அப்படின்னு வச்சுப்போம். இல்லை எனக்கு உடனே ஒரு ஐபேட் வேணும், இன்றைக்கி எனக்கு உடனே ஒரு பிளே ஸ்டேஷன் வேணும் அப்படின்னு கேட்டது அப்படின்னா உடனே அந்த தாய் தந்தையர் உடனே வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அது குறிப்பிட்ட நாள் ஆகட்டும், இன்னும் கொஞ்சம் நாள் போகட்டும், இன்னும் கொஞ்சம் நாள் போகட்டும், நான் வாங்கி தரேன் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி இதுதான் இயற்கையாக நடக்கக்கூடியது, எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் அந்த குழந்தை அதை மறந்துடும் அப்படின்னு நினைப்பாங்க. அது மறக்காமல் மறுபடியும் மறுபடியும் அந்த குழந்தை அதையே கேட்கும் பட்சத்தில் தான் தாய் தந்தையர் என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தை கேட்கக்கூடியதை நம்ம வாங்கி கொடுப்போம் அப்படின்னு செய்வாங்க. இது இயற்கை, எல்லா இடத்துலையும் உள்ளது. அது குழந்தை பெரியவங்கன்னு மட்டும் இல்லை, இன்றைய தினமும் நம்ம பார்க்கலாம். ஒரு அரசாங்கத்தில் ஏதாவது நமக்கு ஒரு நமக்கு சரி சரியானபடி அரசாங்கத்தில் நடக்கலை அப்படின்னா எல்லாரும் போராடுறாங்க. இரண்டு வருடம் பல வருடங்களாக போராடி அதுக்கு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அரசாங்கத்திலேருந்து பெற்றுக்கொள்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தேவையானபடியான ஒரு ஆர்டரை. அதே மாதிரி தான் அந்த முருகப்பெருமான் நினைச்சிருந்தாருன்னா உடனே சுவாமி பராசக்தி அன்னை உடனே கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் அதனுடைய தவத்தினுடைய பலனாக அது பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கடுமையான தவம் செய்து முருகப்பெருமான் பரமேஸ்வரர்கிட்டையும் பராசக்தி அன்னைகிட்டையும் அவர்களுடைய சொரூபமாக இருக்கக்கூடிய அந்த ஆயுதத்தை பெற்ற நாள் அப்படிங்கிறது தான் அந்த தைப்பூசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அன்றைய தினம் வரக்கூடியது இந்த பிப்ரவரி மாதம் வருதுங்க. பிப்ரவரி மாதத்தினுடைய முதல் நாள் இந்த தைப்பூசம் வருது. ஆனால் அன்றைய தினம் முருகப்பெருமானை நாம் பரிபூர்ணமாக வழிபாடு செய்வோம். அதே மாதிரி இந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்தீங்க அப்படின்னா அநேகமான சுப முகூர்த்த தினங்கள். பிப்ரவரி ஆறாம் தேதி, பிப்ரவரி எட்டாம் தேதி, பிப்ரவரி பதிமூணு, பதினஞ்சு, பதினாறு, இருபது ஆகிய எல்லா தினங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா சுப முகூர்த்த தினங்களாக வருகிறது. அதே மாதிரி பிரதோஷ தினம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி ஒரு பிரதோஷ தினம் வருகிறது. சிவபெருமானுக்கு உகந்தமான அற்புதமான நாள். ஏகாதசி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதிமூணு, பிப்ரவரி பதி இருபத்தி ஏழு இரு தினங்கள் ஏகாதசி வருதுங்க. பெருமாளுக்கு மிகவும் உகந்தமானது திருவோணம் நட்சத்திரம். அந்த திருவோண நட்சத்திரம் பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி வருகிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்தமானதான அமாவாசை பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினேழு வருது. இது மாதிரி பல எண்ணற்ற நன்மைகள் கொண்டதாக இந்த பிப்ரவரி மாதம் வருது. உங்களுடைய ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போங்க. சிவாய நமஹ. சிவாய நமஹ. கடகராசிக்கு உண்டான பலன் இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குங்கிறத நல்லா பார்ப்போங்க. கடகராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமஸ்தானத்தில் ஏகப்பட்ட கிரகங்கள் வந்து உட்கார்ந்துருக்குங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதிய முயற்சிகளிலே ஈடுபடுவதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்லிடலாம். இருந்தாலும் கூட இதில் பல நன்மைகள் இருக்கு. என்னங்கிறத சொல்கிறேன். உடல் ஆரோக்கியம் செழுமையாகும். ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய வியாதியாக இருக்குன்னு வச்சுங்க. என்னடா இது, நம்ம பிறந்ததுலேருந்து இந்த வலி வியாதி இருக்குது, இந்த வலி இருக்குது, இந்த கஷ்டம் இருக்குது, இது எப்போதான் நிவர்த்தி ஆகும்? நமக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து இருக்கே, இது சரியாகவே ஆகாதா? இதோடய தான் நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக இருந்துக்கணுமா? இது இப்படியே தான் இருக்குமான்னு கூட நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு உடல் வியாதி. நான் சொல்ல நல்லா புரிஞ்சுங்க. இந்த உடல் வருத்தம் அப்படிங்கிறது நிறைய இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் இது எல்லாமே மாற்றக்கூடிய விஷயத்தை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தும். ஏன்னா அஷ்டமஸ்தானம்ங்கிறது ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு பேரு. இந்த ஆயுள் ஸ்தானத்தில வந்து அதிகப்படியான கிரகங்கள் போய் ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்துது. ஆறாம் அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் பனிரெண்டிலே மறைகிறார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குருவினுடைய ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய அஷ்டமஸ்தானம் பார்வை பெறுகிறது. உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அதனால கோட்டி நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட போகுது. குடும்பத்திலே நல்ல சந்தோஷங்கள் ஏற்பட போகுது. முக்கியமா சொன்னீங்கன்னா இறைவன் வழிபாடு மிக நல்லா செய்வதற்கு சாதகமான நாள். இந்த மாதத்துல நீங்க என்ன செய்யணும்னா இறைவனை வழிபாடு செய்யணும். அதிகமான இறைவனை வழிபாடு செய்வதற்கு ரொம்ப உகந்தமான அந்த அஷ்டமஸ்தான வழிபாடு கடகராசிக்கு இருக்கு. அதனால அந்த அஷ்டம சனியெல்லாம் விலகணும். அதே மாதிரி அடுத்த வரக்கூடிய ஜென்ம குருவினுடைய உபாதைகள்லாம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு கடவுளை வேண்டுங்க. கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாலே பொதுவாகவே நல்ல ஆளுமை இருக்கும், நல்ல அழுத்தமான ஒரு குணம். எழுமின் விழுமின் கருதிய கருமம் கைகூடும் வரையில் நில்லாது உழைமின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விவேகானந்தரினுடைய பொன்மொழிப்படியே அவங்க இருப்பாங்க.
என்ன விஷயம் வேணுமோ அந்த விஷயம் அவங்களுக்கு கிடைக்கும் வரையிலே கடுமையான உடல் உழைப்பை செய்வாங்க. அன்ன ஆகாரம், துக்கம், தூக்கம், துயரம் அப்படின்னு எதுவுமே இல்லாம எல்லாவற்றையும் கடந்து அதற்காக போராடக்கூடிய, அதற்காக கடுமையான முயற்சிக்கக்கூடிய ஒரு வலிமை பெற்றவர்கள் கடகராசிக்காரங்க. அவங்களுக்கு முக்கியமா இதுல ஏற்பட்டதுனால ஏற்படக்கூடிய, அதாவது அது அவங்களுக்கு வந்து இந்த சமயத்துல கொஞ்சம் பொருளாதார ரீதியாக அதிகப்படியான செலவுகள் இருக்கும். அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கு தான் வந்து இறைவன் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப நல்லது. முக்கியமா முருகன் வழிபாடு. இதுல வந்து இந்த மாதம்ங்கிறதே தைப்பூசத்தினுடைய முதல் நாளாகவே, இந்த மாதத்தினுடைய முதல் நாளே தைப்பூசம் வருது. அதனால முருகனை வழிபாடு செய்யுங்க. உங்க வீட்டிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முருகன் கஷேத்திரத்துக்கு போங்க. உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது முருகன் கஷேத்திரம் இருக்கு, அப்படி இல்லை அப்படின்னா மலை மீது இருக்கக்கூடியதான முருகன் ரொம்ப உயர்வானது. அதை விட ரொம்ப உயர்வானது ஆறு படையிலே இருக்கக்கூடியதான ஒரு க்ஷேத்திரம். ஆறுபடை முருகன் கோயில்ங்கிறது நம்மளுடைய தமிழ்நாடு முழுவதுமே இருக்கக்கூடியதான பரவி இருக்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரம். அதனால உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆறுபடை முருகன் கோயில் எதுவோ அதுல ஒரு தடவை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. குலதெய்வ வழிபாடு இது ரெண்டையும் செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் அமக்கலமான மாதம், வாழ்க்கையிலே நல்ல வெற்றியும் கிடைக்கும். சிவாய நமக. சிவாய நமக. நம்ம பார்க்கக்கூடிய அந்த Aksara Annamalai சேனல் அப்படிங்கிறது நம்ம அற்புதமான ஒரு யூடியூப் சேனல். பல பல ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு தரக்கூடியதான ஒரு சேனல். இந்த சேனலை பின்தொடருங்க. முக்கியமாக இதில் போடக்கூடிய இந்த ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு உடனே உடனே வருவதையும் உங்களால் உறுதி செய்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லை, பல ஒவ்வொரு மாதத்தினுடைய பயிற்சி பலன்கள், அது போக வரக்கூடியதான இந்த வாக்கிய முறைப்படியான சனி பயிற்சி பலன்கள் எல்லாமே இதில் போட போகிறோங்க. அதனால் இதை நீங்கள் உடனே பார்த்து இறைவனுடைய அனுகிரகத்தை பெற்றுவிங்க. நாம் பார்க்கக்கூடிய அடியன் சொல்லக்கூடியது எல்லாமே வந்து வாக்கிய முறைப்படியான கணனம். அதனால் கோவிலில் செய்யக்கூடியது, அதே மாதிரி வந்து நவக்கிரகங்களுக்கு இருக்கக்கூடிய கோயில், திருக்கடையூரில் இருக்கக்கூடிய அந்த சஷ்டியப்த பூர்த்தியெல்லாம் செய்யக்கூடியதான திருக்கடையூர் கோவில், அந்த மாதிரி பல தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கோவில்களிலும் முக்கால்வாசி பார்த்தீங்க அப்படின்னா வாக்கிய முறைப்படி தான் நம்ம வந்து எழுதுறாங்க. அவங்களுடைய கோவில் அனுஷ்டானத்தை வாக்கிய முறைப்படி பஞ்சாங்கப்படி தான் கடைபிடிக்கிறாங்க. அதனால நாமும் வாக்கிய முறைப்படியே முடிஞ்ச அளவுக்கு கடைபிடித்தோம்னா நமக்கும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷமம் ஏற்படும். அனைவருக்கும் இந்த February matham அவங்க அவங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு இந்த சமயத்துல பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். தனம் தானியம் பசும் பகுபுத்திர லாபம் சதசம்பத்சரம் தீர்க்கமாயுஹு. சிவாய நமக.
கடகம் ராசிக்கு கடகம் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கடகம் ராசின்னு சொன்னாலே இப்போ நீரும் நெருப்புமாக செயல்படக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதம். எப்படி? நீரும் நெருப்புமாக. அப்போ அந்த நீரு நெருப்பு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. பரபரப்பு அப்படிங்கிற மாதிரி தவிப்பும் பரபரப்பும் ரெண்டுமே. அப்போ நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக கையாள வேண்டும். அதாவது பொதுவா ஒருத்தருக்கு ஒரு வாக்கு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, ஒரு செயலை செய்து கொடுப்பதாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்திற்கு செல்வதாக இருந்தாலும் சரி, நாம கவனமாக இருந்தால் புவனம் ஆளலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கும் வாசகத்துக்கு தகுந்த மாதிரி உள்ள ராசி தான் கடகராசி. அப்போ கடகராசிக்கு என்னென்ன செயல்பாடு பொதுவா அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இந்த மாதம் உங்களுக்கு சீரமைப்பு மாதமாக இருக்கு. எதையும் ஒரு சீர் செய்து கொண்டு போகக்கூடிய செயலும் துணிவும் ஒரு நல்ல சிந்தனையும் உங்களுக்கு வரும், செயல்படுத்துவீங்க. அதே மாதிரி எல்லா விஷயத்திலையும் ஒரு முறை வேணும்னு சொல்லி அந்த முறையை பின்பற்றக்கூடிய அமைப்பு இந்த மாதம் நீங்க செயல்படுத்துவீங்க. அதே போல ஒரு நல் உறவுகள், நல் இணக்கம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துடைய சப்போர்ட்டையும் உதவியையும் சேர்த்துறதுக்கு முயற்சி பண்ணி வெற்றி பெறக்கூடிய மாதமா கூட இந்த மாதம் இருக்கிறது. ஒரு நிர்வாகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த நிர்வாகத்துல நிறைய மாற்றங்கள் செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. தொழில் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சுய தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில்ல ஏதாவது ஒரு முயற்சி முன்னேற்றத்தை செய்வீங்க. அதே போல உத்தியோகத்துக்கு போறவங்களுக்கு ப்ரமோஷனுக்காக எழுதக்கூடிய வாய்ப்பு, பரீட்சை எழுதக்கூடிய வாய்ப்பு, ப்ரமோஷனுக்காக படிச்சு படிச்சு பரீட்சை எழுதுறதுல வெற்றி கிடைக்கும். அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளில் எதிர்பாராத மாற்றங்கள் உண்டாகும் மாதம். அதுல நல்லது இருக்கலாம், கெட்டது இருக்கலாம். அதே போல வம்பு வழக்குகளுக்காக கேஸ் நடந்ததுன்னா இந்த மாசம் ஏதாவது ஒரு வெற்றி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கலப்பு திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் வரக்கூடிய அமைப்புல இருக்கு. கலப்பு திருமணம்னு சொல்லக்கூடிய திருமண அமைப்பு இந்த மாதம் அதற்குண்டான முயற்சியோ வெற்றியோ நடக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது.
மனசுக்கு நெகிழ்ச்சியான விஷயங்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. சந்தோஷம் தரக்கூடியது, உங்களை குணச்சித்திரமாக மாற்றக்கூடியது, உங்களுடைய புதிய வாய்ப்பு, தொடர் அதாவது தொடர்ந்து வரக்கூடிய விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு புதிய துறைகளும் புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். படிக்கும் பொழுதே வேலை வாய்ப்புன்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு இந்த மாதம் ஒரு ஆரம்பம் குறிப்பீங்க. உங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ, படிக்கும்போது வேலை வாய்ப்பு அப்படிங்கிறதுக்கு நிறைய கடகராசிக்கு இந்த மாசம் ஒரு சப்போர்ட்டா இருக்கும். உறவுகளால் ஏதாவது ஒரு தொந்தரவுகளை சந்திக்கக்கூடிய மாதம். அதனால் உறவுகளில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏன் அப்படி சொல்றோம் பாத்தீங்கன்னா, உங்க ராசிக்கு எதிர் ராசியில், அதாவது ஏழாவது ராசியில பாத்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மூணு பேரும் போய் மகரத்துல இருக்காங்க. அப்போ இந்த மகர ராசிங்கிறது உங்களுக்கு எதிர் ராசி. அப்போ இந்த எதிர் ராசியில போய் அதிகார கிரகங்கள் இருக்கிற காரணம் உங்களுக்கு அதிகாரத்துல வெற்றியும் கிடைக்கும், அதே அதிகாரத்துல ஆபத்தும் வரும். அதனால நூறு சதமானம் யோசிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு விஷயத்துல கால் வைக்கணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு சிக்கல் வந்துடும். அப்போ அதே ஏழாம் வீடு உங்களுக்கு பலமா இருக்கிறதுனால நண்பர்களால் உதவி இருக்கு, நண்பர்களால் துரோகமும் இருக்கு. ஜாக்கிரதையா நம்ம பயணப்பட்டுக்கணும். அந்த பயணத்துல ஏதாவது தடங்கள் வந்தது அப்படின்னா எந்த உறவு அப்படிங்கிறத பார்த்து நம்ம விலகி இருந்துகிட்டோம்னா இந்த மாதம் விலகிறது உங்களுக்கு எல்லா மாதமும் நல்ல உதவியா இருக்கும். அப்போ உங்களுடைய என்ன சொல்லலாம், உங்களுடைய நன்னடத்தைக்கு ஒரு களங்கம் வரும். அந்த களங்கத்திலிருந்து தப்பிச்சுக்கணும். பெண்கள் உறவில் ஜாக்கிரதை. பொதுவா எப்பவுமே நல்லா ஜாக்கிரதையா இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதம் இன்னும் கூட சிறப்பா ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. தேவையில்லாத வீண் விரயங்கள் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு, அதுல இருந்து தப்பிச்சுக்குங்க. அதே மாதிரி பரீட்சை எழுதுனவங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய மாதம். பிஎஸ்சி எக்ஸாம், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுனவங்களுக்கும், வெளிநாட்டுக்கு வெளியூர் போறதுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு, வெளிநாட்டுக்கு வெளியூர் போறவங்களுக்கு முயற்சி பண்றது, அந்த பேப்பர் சரியாகிறது, டாக்குமெண்ட் ரெடி ஆகிறது, இதுல எல்லாம் உங்களுக்கு இந்த மாசம் சில சிக்கல்கள் தீரும். அப்படி ஒவ்வொரு அமைப்பிலுமே உங்களுக்கு நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. இந்த மாதம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். பெரியவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தாய் தந்தை உறவு அப்படிங்கிறப்போ தாய்க்கு ஏதாவது ஒரு ஆரோக்கிய செலவு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வீட்டுல பெரியவங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்க வேண்டிய வாய்ப்பு இருக்கு. ஒரு எண்பது வயசு எண்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்கணும்.
தந்தைக்கு அப்படின்னு பார்க்கிறப்போ தந்தையுடைய உயர்நிலையில் ஏதாவது ஒரு பாதிப்பு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு, அதுல ஜாக்கிரதையா இருக்கணும். உயர்நிலையில், அதாவது பதவியிலோ நம்ம செயல்பாட்டிலோ அப்படின்னு. பணம் ஏதாவது ஒரு வகையில கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. திடீர் வருமானமாக வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. ஏன்னா உங்களுடைய எதிர் திசை நல்ல இயக்கத்தில் இருக்கு. மகர ராசி நல்ல இயக்கத்தில் இருக்கு. ராசிக்கு உண்டானவன் போய் திருக்கணித பிரகாரம் மீன ராசியிலேயே இருக்க. மீன ராசின்னு சொல்றதும் பொருளாதார ராசி தான். அப்போ பொருளாதார ராசியில உங்கள் ராசிநாதனே இயக்கத்துல இருக்கிறதுனால தடை தாமதப்பட்ட ஏதாவது ஒரு செயல்பாடு உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகிறதுன்னு அர்த்தம். அப்போ வயசானவங்களுக்கு செய்யக்கூடிய உதவி, குருமார்களுக்கு செய்யக்கூடிய உதவி. ஏன்னா உங்க ராசிக்கு பன்னிரெண்டில் போயிட்டு குரு இருக்கிறாரு. அப்போ வயதான குருமார்கள், உங்களுக்கு படிப்பு சொல்லி தந்த குருமார்கள், உங்களுக்கு தொழில் கற்றுக் கொடுத்த குருமார்கள், ஆசான்கள்னு சொல்லக்கூடிய குருமார்களுக்கு உதவி செய்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுங்கிறதெல்லாம் வந்து இந்த மாசம் இரண்டும் கலந்த அமைப்புல இருக்கு. வாக்குவாதமும் சந்தோஷமும் ரெண்டும் கலந்த அமைப்புல இருக்கு. உங்களுடைய நாக்கும் வாக்கும் சரியாக இருந்தால் சந்தோஷமான வாழ்க்கை, ஒன்னும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் கவனமா இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம் குடும்ப வாழ்க்கையில. அப்போ உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் நன்மையே செய்யும். உங்களுக்கு இந்த மாத வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இல்லாதவங்களுக்கு உணவு தானம் செய்தல் உங்களுக்கு சிறப்பான வழிபாடா இருக்கும். அதே போல உங்களுக்கு கற்கடகேஸ்வரர் வழிபாடு சிறப்பா இருக்கும். திருவிடைமருதூர் அபிராமி வழிபாடு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இந்த வழிபாட்டை செய்யுங்க, உணவு தானம் செய்யுங்க. இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன்.